வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது பார்த்துட்ருக்கிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் முக்தியடைந்த இடம். அதாவது வள்ளலார் தனது சரீரத்தை ஜோதியாக மாற்றி முக்தியடைந்த இடத்தை தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஒரு நிமிடம் பார்த்தால் கோடி புண்ணியம் கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் அருட்பெருஞ்சோதி கருணை கடல் என்று அழைக்கப்படுகின்ற அந்த வள்ளலார் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவானது பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூச தினத்தில் ஜோதி தரிசனத்தை காண வடலூருக்கு படையெடுக்கும் பக்தர்கள், அதற்கு காரணம் என்ன, அதை பற்றி தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. வள்ளலார் முக்தி அடைந்த பூச நட்சத்திரத்தன்று மாதந்தோறும் சத்தியஞான சபையில் திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்று வருதுங்க. இந்துக்கள் பின்பற்றும் முக்கிய நாட்களுள் தைப்பூசமும் ஒன்று. தமிழ் கடவுள் முருகனுக்கு உகந்த இந்த தைப்பூச தினத்தை மலேசியா உள்ளிட்ட வெளிநாடு வாழ் முருகன் பக்தர்களும் விமரிசையாக கொண்டாடுவாங்க. அதன்படி இந்த ஆண்டின் தைப்பூசம் கொண்டாடப்படுதுங்க. இதனை முன்னிட்டு முருகன் மற்றும் சிவன் கோவில்களில் சிறப்பு பூஜை செய்யப்படுவது வழக்கம். அதில் பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனின் அருளை பெற்று செல்வாங்க. தவிர வடலூரில் நடைபெறும் தைப்பூச ஜோதி தரிசனம் விழாவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுதுங்க. வடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மருதூரில் பிறந்தவர் ராமலிங்க அடிகளார். வள்ளலார் என போற்றப்பட்ட அவர் thiruvarutpa எழுதினாருங்க. இறைவன் ஒளிவடி வானவன் என்பதை உலகிற்கு எடுத்துரைக்கும் வகையில் வடலூரில் சத்தியஞான சபையை நிறுவிய அவர் ஏழை எளிய மக்களின் பசியை போக்க சத்தியஞான சபை அருகிலேயே தர்மசாலையையும் நிறுவினாருங்க. அன்று முதல் இன்று வரை அங்கே அன்னதானம் வழங்கப்பட்டு வருதுங்க. வள்ளலார் முக்தி அடைந்த பூச நட்சத்திரத்தன்று மாதந்தோறும் சத்தியஞான சபையில் திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்று வருதுங்க. அதோடு ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசமும் அங்கு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தன்று அங்கு ஜோதி வடிவத்தில் தரிசனம் நடைபெறுங்க. இந்த தரிசனத்தை காண ஏராளமான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வடலூருக்கு செல்வாங்க. வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார் அவர் பிறந்தது அக்டோபர் 5 1823. அவர் இறந்தது ஜனவரி 30 1874. இவர் இந்தியாவை சேர்ந்த ஓர் இந்து சமய ஆன்மீகவாதி ஆவாருங்க. எல்லா மதங்கள்லையும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்று பெயரிட்டாருங்க. சைவ சமயத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்த வள்ளலாரை பழமைவாதிகள் கடுமையாக எதிர்த்தாங்க. இவர் சாதிய பாகுபாடுகளை கடுமையாக சாடினாருங்க.
பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் 1867இல் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்தியஞான சபை என்ற சபையை நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் 3 வேளைகளும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டதுங்க. இன்றளவும் செயல்பட்டு வரும் இந்த தர்ம சபை வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றி வருதுங்க. தர்ம சபைக்கான உணவுப் பொருட்களை தமிழ்நாடு அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கதுங்க. எதிலும் பொது நோக்கம் வேண்டும், பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், மதவெறி கூடாது ஆகியவை இவரின் முக்கிய கொள்கைகளாகுங்க. இவ்வாறு பல கொள்கைகளை கொண்டிருந்த வள்ளலார் முதன்மை கொள்கையாக கொல்லாமை கொள்கை ஆகிய உயிர்களிடத்தில் அருள் செய்யும் கொள்கையை பரப்பியவருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று கூறியவர். இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பே thiruvarutpa என்று அழைக்கப்படுதுங்க. இவரது சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசு 2007ஆம் வருடம் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு பித்ததுங்க. இவரது பிறப்பு. இவர் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து 10 மைல் தொலைவில் உள்ள மருதூரில் புரட்டாசி 19இல் கருணீகர் குலத்தில் பிறந்தவருங்க. பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். இவரோடு சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள் ஆகிய நால்வரும் உடன் பிறந்தவர்கள். ராமலிங்கர் பிறந்த 6ஆம் மாதத்திலேயே தந்தையை இழந்தாருங்க. தாயார் குழந்தைகளோடு பொன்னேரி சின்ன காவனம் பகுதிக்கு சென்று வாழ்ந்தார். பின்னர் சென்னையில் 7 கிணறு பகுதி 39 வீராசாமி பிள்ளை தெருவில் உள்ள வீட்டில் குடியேறினாருங்க. அண்ணன் சபாபதி சமய சொற்பொழிவு செய்து வந்தாருங்க. இவரின் தமையனார் சிதம்பரம் சபாபதி பிள்ளை தன் தம்பி ராமலிங்க சுவாமிகள் பெரிய அளவில் படிக்க வைத்து அவரை முன்னேற வைக்க வேண்டும் என்று விரும்பினாருங்க. ஆனால் ராமலிங்க சுவாமிகள் அவர்களுக்கோ கல்வியில் நாட்டம் செல்லவில்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டினார். அவரை நல்வழிப்படுத்துவதற்காக தன் குருநாதரான காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியாரிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தார் சிதம்பரம் சபாபதி பிள்ளை. ராமலிங்க சுவாமிகள் அங்கும் சரியாக படிக்கவில்லை. வகுப்பு முடிந்ததும் கந்தக்கோட்டம் சென்று முருகனை வணங்குவார். ஒரு நாள் ராமலிங்க சுவாமிகளை கவனிப்பதற்காக கந்தக்கோட்டம் முருகன் கோவிலுக்கு சென்றார் காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார். முருகன் சன்னதி முன்பு அமர்ந்திருந்த ராமலிங்க சுவாமிகள் பொறுமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். பெரும் பொருளுடனான அப்பாடலை ராமலிங்க சுவாமிகள் பாடுவதைக் கண்ட காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் மெய்மறந்து நின்று கண்ணீரே வடித்து விட்டாருங்க. காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் சிதம்பரம் சபாபதி பிள்ளையிடம், உனது தம்பி ஒரு தெய்வ பிறவி, அவனுக்கு சாதாரண உலகியல் கல்வி தேவையில்லை, எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு ராமலிங்க அடிகளார் தன் இறைப்பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிவிட்டாருங்க.
ராமலிங்க அடிகள் மே 23 1867 அன்று வடலூர் மக்களிடம் இருந்து 80 காணி நிலம் பெற்று தர்மசாலையை தொடங்கினாருங்க. இந்த தர்மசாலைக்கு வந்தவர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்கப்பட்டதுங்க. தற்போது தர்மசாலைக்கான உணவுப் பொருட்களை தமிழக அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வருதுங்க என்பது பாராட்டுக்கு உரியதாகுங்க. மக்களின் மிகுந்த துயரங்களுள் ஒன்றான பசியை போக்கிட வள்ளலார் வழிவகுத்தார். இன்றளவும் வள்ளலார் பெயரால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாற்றப்படுகிறதுங்க. வடலூரில் தலைமையிடம் இருந்தாலும் உலகமெங்கும் அவரது கொள்கையை பின்பற்றுகின்றவர்கள் பசியாற்றுறாங்க. அவருக்கு பன்முக ஆற்றல் இருக்குதுங்க. அருளாசிரியர், இதழாசிரியர், இறையன்பர், உரையாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சித்த மருத்துவர், சிறந்த சொற்பொழிவாளர், நானாசிரியர், தீர்க்கதரிசி, நூலாசிரியர், பசிப்பினி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், போதகாசிரியர், மொழி ஆய்வாளர், பண்பாளர் என்று பலவிதமான பன்முக ஆற்றல்களை கொண்டவர் வள்ளலாருங்க. எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்று பெயரிட்டாருங்க. உண்மையான ஞானி என்பதால் சாதிய பாகுபாடுகளை சாடினாருங்க. அதாவது உண்மையான ஆன்மீகத்துக்கு சாதி ஒரு பொருட்டல்ல, எந்த சாதியினராக இருந்தாலும் சன்மார்க்கி ஆகலாம் என்ற பொருளில் சாதி இல்லை என்று சொன்னாருங்க. இதை தவறாக புரிந்து கொண்ட உயர் சாதி மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்தாருங்க. இருப்பினும் தொடர்ந்து தன் வழியே பயணப்பட்டாருங்க. தன் வாழ்வின் பெரும்பகுதியை சென்னையில் கழித்த இவர் நவீன சமுதாயங்களின் பிரச்சனைகளை உணர்ந்திருந்தார். அனைத்து சமய நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தை நிறுவினாருங்க. அறிவு நெறி விளங்க சிதம்பரம் அருகே உள்ள வடலூரில் சத்தியஞான சபையை அமைத்தாருங்க. இத்தகு உயரிய நோக்கங்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து பணியாற்றினார். 1867ஆம் ஆண்டில் மக்களின் பசி துயர் போக்க சத்திய தர்ம சாலையையும் நிறுவினார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய சிந்தனைகள் மிகவும் முற்போக்குடையதாக கருதப்பட்டாலும் தற்பொழுது உலகெங்கும் அவருடைய சிந்தனைகளுக்கு ஒத்த கொள்கைகள் புரிந்து கொள்ளப்பட்டு பின்பற்றப்படுதுங்க. அடிகளாரின் கொள்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும், எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பலியிடுதலும் கூடாது, பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடும் கூடாதுங்க, மதவெறி கூடாது, எம்மத நிலையும் நின்னருள் நிலையில் இலங்குதல் அறிந்தனன் எல்லாம் சம்மதமாக்கி கொள்கின்றேன் அல்லால் தனித்து வேறு எண்ணியது உண்டோ, செம்மல் உண்பதாம் அரிய நான் அறியேன் சிறிதும் இங்கு இனி துயர் ஆற்றேன் இம்மதிக்கு அடியேன் குறித்தவாறு உள்ளது இயற்றுவது உன்கடன்.
எந்த சமயத்தின் நிலைப்பாட்டையும் எல்லா மத நெறிகளையும் சம்மதமாக்கிக் கொள்கிறேன் என்று சொல்றாருங்க. வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரைகள் என்னன்னு பார்க்கலாங்க. நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே, இறப்போர்க்கு பிச்சை இல்லை எண்ணாதே, குருவை வணங்க கூசி நிற்காதே, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, தந்தை தாய்மொழியை தள்ளி நடக்காதே, பிறரை இகழ்ந்து பேசாதே, பிற உயிர்களிடமும் அன்பு கொள்க. இதுவரைக்கும் வள்ளலார் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கானது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு அகற்றி நேர்மறை ஆற்றல்களை வீடு முழுவதும் நிரம்ப செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் வாங்கி எரிய விடுறதுனால ஒரு ஹோமம் செஞ்சதுக்கான பலன் நமக்கு கிடைக்குதுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம உற்சாகம் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் குறைந்த விலைக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க.